2026 தேர்தலில் திமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறக்கூடாது என்றும், திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற தடை செய்த அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் பாஜக மூத்த தலைவர் ஹெச்.ராஜா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மதுரை மாவட்டம் மேலூரில் நடந்த நம்ம ஊரு மோடி பொங்கல் விழாவில் அவர் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் காணலாம்.
எவ்வளவு மோசமானது ஹிந்து விரோத தீய அரசு இந்த ஸ்டாலினுடைய அரசாங்கம். இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிந்தாக வேண்டும், தூக்கி எறிந்தாக வேண்டும். ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்ற இந்த அரசாங்கம் ஹிந்துக்கள் நெத்தியில பொட்டு வைக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டான்னு என்னடா நிச்சயம்? என்ன நிச்சயம்? அவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஹிந்து விரோத தீய சக்திகள் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிந்தாக வேண்டும். இந்த அரசாங்கத்தை வச்சிருக்கலாமா? தூக்கி எறியணும், தூக்கி எறியணும். ஏனென்றால் நம்ம முருகனுக்கு நாம தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யார் இந்த ஸ்டாலின், யார் இந்த சேகர் பாபு, யார் இந்த ரகுபதி? திமுகவோட வேரோடு வேரடி மண்ணோடும் நான் சொல்றேன், திமுக பெரும்பான்மை போச்சு, ஆட்சி மாற்றம் வந்தது. நாம தேசிய ஜனநாயக கூட்டணி எடப்பாடியார் தலைமையில் வந்தோம், அது பத்தாது. திமுக ஒத்த சீட்டு ஜெயிக்க கூடாது, ஒரு ஹிந்து விரோதி கூட சட்டமன்றம் போகக்கூடாது, ஒரு ஹிந்து விரோதி கூட சட்டமன்றம் போகக்கூடாது. இவ்வளவு பெரிய தீய சக்திகள், ஹிந்து விரோதிகள், முருகப்பெருமானின் எதிரிகள் இங்க முருகனுக்கு எதிராக தீபம் ஏத்துறதுக்கு தடை செய்த ஒத்தொத்தரும் தண்டிக்கப்பட வேண்டும். அதோடு மட்டுமில்ல, இந்த இன்னைய தீர்ப்பின் மூலம் மதுரை கலெக்டரும் கமிஷனரும் நடந்து கொண்டது சட்ட விரோதம்னு நிரூபணமாயிருக்கு. அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் 1975 நெருக்கடி நிலையை எதிர்த்து போராடியவன். இன்னைக்கு நேத்திக்கு அரசியலுக்கு வந்தவன் இல்லை. நெருக்கடி நிலையிலே திருமதி இந்திரா காந்தியின் அரசாங்கம் மக்களுக்கு எதிராக பல்வேறு கொடுமைகளை செய்தது. அதுக்கு காரணமா இருந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் மொரார்ஜி பாய் தேசாய் வந்த பிறகு தண்டிக்கப்பட்டார்கள். அந்த மாதிரி இப்ப சொல்றேன், டேக் it from me, இந்த கலெக்டரும் கமிஷனரும் ஹிந்து விரோத தீய செயலுக்காக 26 மே மாதத்திற்கு பிறகு இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.